குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு எப்போது விடிவு காலம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் உங்களுக்கு பாதசனி காலங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு தற்போது பாதசனி காலம். அதே போல குரு பகவான் பாருங்க, ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரையும் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்வார். அதே போல ராகு பகவான் பாருங்க, ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கேது ஏழாம் இடத்துல தற்போது சஞ்சாரம் செய்கிறார். இந்த கோச்சார கிரக நிலவரங்கள் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கும்பம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார். கும்பராசிக்குள் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் பாருங்க, ராசிக்கு அதிபதி சனிங்கிறதுனால சலிக்காமல் உழைக்கக்கூடியவர்கள். அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா பதினாறு மணி நேரம் வேலை செய்யக்கூடியவர்கள். அதாவது சலிக்காமல் உழைக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஓயாத உழைப்பாளிகள் பாருங்க கும்பராசிக்காரர்கள். அதே போல தற்பெருமை அதிகமாக பேசக்கூடியவர்கள் பாருங்க கும்பராசிக்காரர்கள். மற்றவர்களை பார்த்த மாத்திரத்தில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். அதே போல எதிர்காலம் அறிந்தவர்கள், வியாபார யோகம் உடையவர்கள், அதே போல பயண யோகம் உடையவர்கள். இதெல்லாம் பாருங்க கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை மட்டும் கொஞ்சம் குளறுபடியாக இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது உண்டுங்க. மனைவி மீது, அதாவது வாழ்க்கை துணைவர் மீது அதிக பற்று பாசம் உடையவர்கள் பொதுவாக கும்பராசிக்காரர்கள். அதே போல கும்பராசிக்காரர்களுக்கு அரசாங்க யோகம் எப்போதும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய சுய முயற்சினால வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அதே போல கும்பராசிக்காரர்கள் போராடி வெல்லக்கூடியவர்கள். அதாவது ஒரு காரியத்தில் இறங்கிட்டா அந்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டார்கள் கும்பராசிக்காரர்கள். அதே போல முப்பத்தைந்து வயதிற்கு மேல்தான், அதாவது பின் வாழ்க்கை தான் பாருங்க சிறப்பு உண்டு கும்பராசிக்காரர்களுக்கு. சரி, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பாதசனி காலம். பொதுவாக சனி பகவான் பாதத்தில் சஞ்சாரம் செய்யும்போது கால் பாதங்களில் வலிகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு கால் பாதங்களில் அடிபடக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பாத சனி நடக்கும் பொழுது நிறைய பேர் வீடு கட்டுறாங்க. இந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடம் வீடு. அதே போல் குடும்பத்தில் புது நபர் சேர்க்கை அப்படிங்கிறதுனால நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். இந்த இரண்டாம் தாரம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மறுமணம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ sani நின்ற இடம் விருத்திங்கிறதுனால குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால குடும்பத்தை விருத்தி செய்வார். குடும்பத்தில் நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பணப்புழக்கத்தை கொடுப்பார். அசையா சொத்து மூலம் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற ஒரு யோகமான பலன்கள் பாருங்கள் sani ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நடக்கும். sani போகும்போது ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் போக மாட்டார். அப்போ ரெண்டாம் இடத்துல sani இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த யோகம் உண்டு. ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நல்ல ஒரு இடமாற்றத்திற்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் யோகம் இருக்குது. இப்படி பாருங்க, sani பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்புங்க. என்ன ஒரு விஷயம்னா பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வார்த்தைகளை விடக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல sani இருப்பது, sani வீட்டில் ராகு இருப்பது உங்களுக்கு பெரும் பொருள் வரவை கொடுக்கும். ஏன் அப்படின்னா பிரம்மாண்ட ராகு உங்கள் ராசிக்குள்ளே இருந்து அந்த வீட்டுக்குடைய sani ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருப்பதனால பெருசாக சம்பாதிக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள பாருங்க கட்டுக்கட்டாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை உங்க ராசிக்கு விழுவதனால பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு அவர் லாபாதிபதிங்கிறதுனால தொட்டதெல்லாம் லாபத்தில் முடியும். லாபத்தை நோக்கிய உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். தீராத கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமாக உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இந்த பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. லாபாதிபதி குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அப்போ குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறது மிகப்பெரிய சிறப்புங்க. அதே போல் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பதும் சிறப்புங்க. யாரெல்லாம் போட்டித் தேர்வு எழுதுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க ஒரு அதிர்ஷ்டமான காலம். ஏன் அப்படின்னா லாபத்துக்குடைய குரு பகவான் ஐந்தாம் இடத்துல புத்திஸ்தானத்தில் இருப்பதனால போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளேயே கிடைக்குங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அப்போ மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். அதாவது இனிமேல் வந்து நன்றாக படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க கும்பராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு. அதே போல் யாரெல்லாம் அரசாங்கத்தில் ஒரு உயர்ந்த பதவிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பாருங்கள் எக்ஸாமில் வெற்றி பெற்று அரசாங்கத்தில் நல்ல பதவியில் அமரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு லாபத்துக்குரியவன் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ உங்களுடைய நீண்டகால ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா பதினோராம் இடம் தான் நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். அந்த இடத்த அந்த பதினொன்றுக்குடைய குரு பகவானே நேரடியாக பார்க்குறார். குரு பகவான் வந்து நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை தான் பலம்பெறச் செய்வார். ஏன்னா குரு நின்ற இடம் வாழ் பார்த்த இடம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால பாருங்க உங்களுடைய நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். பாருங்க சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியம் முழு வெற்றி பெறும்.
அப்போ பாருங்க, எதற்காக எதை நோக்கியெல்லாம் நீங்கள் ஓடுறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. நீண்ட காலமாக ஒரு ஆசை உங்கள் மனசில் இருக்குது அப்படின்னா அந்த ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க கும்பராசிக்காரர்களுக்கு. லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது. நீண்ட காலம் பாருங்க, குழந்தை பாக்கியம் இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல் குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் குடும்பம் அமையும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். முக்கியமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொந்தமாக ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னா இது சரியான காலங்க கும்பராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ள சொந்த தொழிலில் விருத்தி ஏற்படும், வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும், புது வேலை கிடைக்கும், உயர் பதவி இல்லாதவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். இப்படி நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். இந்த ராகு பகவான் பாருங்க, ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தற்போது பூரட்டாதி நட்சத்திரத்துல ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தற்போது ராகு பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பயணம் செய்கிறாருங்க. அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி சதய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தற்போது பாதிப்பு இல்லைங்க. மேலும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல உங்க ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்வதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருக்கணுங்க. அதாவது உங்க நட்சத்திரத்தை விட்டு சதய நட்சத்திரத்துக்கு போறதுக்குள்ள பாருங்க, உங்களுக்கு ஒரு சில சிரமங்கள் இருக்கும். அதாவது ஒரு சில ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ராகு ராசிக்குள்ள உங்க நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வது. அப்ப பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். மற்றபடி யோகங்கிறது கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், sani ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்துல ராகு சஞ்சாரம் செய்வதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பாருங்க, எதற்காவது முன்பணம் கொடுக்கறத தவிர்க்கலாம். அதே போல ஒரு வெளிநாடு போறீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கலாம். அதே போல ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். அதே போல முக்கியமா உடம்பு ஒரு சிலருக்கு வெயிட் ஏறும். அதே போல இந்த செய்வனை வச்ச மாதிரி இருக்குங்க அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிக்குள்ள ராகு பயணம் செய்வது. அப்ப பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருந்தா போதும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். பாருங்க, உங்களுக்கு sani பகவான் குரு பகவான் இவர்கள்லாம் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வதனால மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் கட்டாயம் அடைய முடியும். அதே போல கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பார். ஒரு சிலருக்கு திருமண தடையை கொடுப்பார். இருந்தாலும் குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால ஒரு சில தடைகளுக்கு பிறகு உங்கள் திருமணம் பாருங்க சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் கும்ப ராசிக்காரர்களுக்கு தற்போது பாருங்க, குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை உங்க ராசிக்கு விழுவதனால எதையும் வெல்ல முடியும். சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சென்றடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். நல்ல பண வசதி அதிகரிக்கும். பாருங்க, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான காலம் அப்படின்னு சொல்லாங்க கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்க ராசிக்கு விழுவது.
மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கும்பராசிக்கு அதிபதி சனிங்கிறதுனால சிவன் சக்தி வழிபாடு கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குவது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை இன்க்ளூடிங் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்னி கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.